நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை ஜூலை பதினேழாம் திகதிக்கு பின்னர் அறிவிக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக அதன் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் பதினாறு வரையான காலப்பகுதியினுள் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான சரியான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானிக்கும் என அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளது. வாக்காளர் பட்டியலில் கையொப்பமிடும் பணிகள் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி உச்ச நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனு பிரதம நீதியரசர் தலைமையிலான ஐவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக நாளை பரிசீலிக்கப்படவுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் தேர்தல் திகதியை அறிவிக்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.